இன்றைக்கி வந்து இந்த கெலமங்கலம் ஹாஸ்பிட்டலில் சிசிடபிள்யூ ஒர்க் பண்ணுற மல்லப்பா வந்து இன்றைக்கி பணி ஓய்வு பெற போகிறாரு. அதனால் வந்து அவர் வந்து எந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டாலும் நல்ல முறையில் வந்து அவங்க பொதுமக்களுக்கு வந்து சிகிச்சை பண்ணிகிட்டு இருந்தார். டாக்டர் இருக்கிறாரா இல்லையான்னு கூட அவங்க கேட்க மாட்டாங்க. முதல்ல மல்லப்பனை தான் கூப்பிடுவாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து எந்த வேலை சொன்னாலும், அவருக்கு சம்மந்தமே இல்லாத வேலை செஞ்சாலும் கரெக்டாக செய்வார். அவர் கூட வந்து நான் 5 வருஷம் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் அவர் வந்து 36 வருஷம், சுமார் ஒரு 36 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி அவர் பணி நிறைவு பெறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் வந்து அவர் வாழ்க்கையில் வந்து நிம்மதியாக நீண்ட ஆயுளோட எந்தவித குடும்பத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
இன்றைய தினம் ஒரு முக்கியமான நாள். இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நீண்ட நெடிய
வணக்கம். இந்த கெலமங்கலம் வட்டார ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சமையல் மற்றும் நீர் ஆளுநராக சற்றேறக்குறைய ஒரு 38 வருடங்களுக்கு மேலாக சிறப்பாக பணிபுரிந்து இந்த ஹாஸ்பிட்டலில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை வந்து ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக நீங்கள் எந்த வேலை சொன்னாலும் அவர் வந்து ரொம்ப திறம்பட செயல்படக்கூடியவர். ஒரு இன்ச் பை இன்ச்சாக எந்த ஒரு எது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் அழகாக சொல்லக்கூடிய ஒரு திறமைசாலி. அவர் வந்து சிசிடபிள்யூவாக பணிபுரிஞ்சாலும் கூட அவர் வந்து இந்த கெலமங்கலம் பகுதி மக்கள் அவர் வந்து ஒரு வில்லேஜ் டாக்டர்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எது சொன்னாலும் நல்லா திறமையாக செய்யக்கூடியவர், அன்பானவர், நல்லா ஒபே பண்ணுவார். ரொம்ப நல்ல அருமையான ஒரு டைப்பு. அவர் ஓய்வுக்கு பின்னரும் வந்து அவர் குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கெலமங்கலம் வட்டார ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பாக அவருக்கு வந்து நல்வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
காலையில் வந்த உடனே இவரு தான் கேட்பேன், ஒரு கன்னடத்தில் கேட்பேன், மல்லப்பா எல்லப்பான்னு கேட்பேன். அவர் என்ன சொல்லுவாருன்னா, இல்லப்பா இல்லை தினப்பான்னு சொல்லுவார். இது உங்களுக்கு புரியுதா புரியல தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அந்த அளவுக்கு ஒரு பாண்டு அவர் அந்த காலத்துலேருந்தே எங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்க பக்கத்து ஊருனால. ரெண்டாவது, இந்த அவருக்கு ஒரு இந்த பிஹெச் ஒரு வீடு மாதிரி தான். குழந்தை எப்படி வந்து பிஹெச் சுற்றிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா, வீடெல்லாம் சுற்றி இருக்கும். அதே மாதிரி தான் இவர் வந்து அது மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாரு அவர். அதனால தான் நான் நம்ம சூப்பரண்ட் சாருக்கும் அவங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, இதுக்கு ஒரு இன்னொரு ரிட்டையர்ட் ஆனவங்க கூட இதை ஒரு போஸ்டிங் ஏதோ போட்டு கொடுத்துருங்க, இங்கே இருக்கிற மாதிரி. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தயவுசெய்து கன்சிடர்.
அந்த அளவுக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் எங்கே என்ன பில்டிங்கில் என்ன எங்கே எந்த லைன் சப்ளை, பவர் சப்ளையாக இருக்கட்டும், பைப் லைனாக இருக்கட்டும், எல்லாமே தெரியும்னா அது நம்ம சீனியர் தான். ஏன்னா அவ்வளோ வருஷம் இந்த ஹாஸ்பிட்டலில், அதாவது என்னோட ஏஜை விட வந்து மல்லப்பா சீனியருக்கு இங்கே சர்வீஸு.
ஹாஸ்பிட்டலில் வந்து எந்த வித பிரச்சனையுமே இருந்தாலும் மல்லப்பனை கூப்பிடுங்க, மல்லப்பா சால்வ் பண்ணிடுவார். எந்த விஷயமா இருந்தாலும், அதாவது ஒரு சகலகலா வல்லவர் அவர்.
எந்த விஷயமா இருந்தாலும் அவர் பார்த்துக்குவார். அதனால் வந்து அவர் ரிட்டையர் ஆகிறது ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பெரிய இழப்பு தான். இருந்தாலும் நாங்கள் எங்கள் பல் மருத்துவர் சொன்ன மாதிரி அவருக்கு இங்கே ஏதோ பார்ட் டைம் மாதிரி ஏதோ ஒரு இங்கே எங்கள் சூப்பரண்ட் சார் ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவர் வீட்டு பக்கத்துலேயே போகிற வீட்டு பக்கத்தில் இருந்தால் கூட அவர் ஹாஸ்பிட்டலில் தான் சுற்றி சுற்றி வருவார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷர். அவர் ரிட்டையர் ஆகி லைஃப்பில் வந்து அவர் நிம்மதியாக இருக்கணும், எல்லா வளமும் பெற்று நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லி நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
Happy retirement.
ஆனால் மறைமுகமாக அவரோட சர்வீஸை சொல்லி உங்கள் வயித்தை சொல்லிட்டு போயிட்டீங்க பார்த்தீங்களா? குறைச்சிட்டீங்க. ஆனால்.
பேர் வெங்கடலட்சுமி. எங்கள் அப்பா 26 வருஷமாக இந்த கெலமங்கலம் பிஹெச்சில் வேலை செஞ்சு, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு எங்களெல்லாம் படிக்க வச்சாங்க. அதனால் எங்கள் அப்பா வந்து நல்லபடியாக ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க. நல்லா இருக்கணும், அதான் வாழ்த்து சொல்கிறேன்.
மல்லப்பா. நான் கெலமங்கலா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன். சிசிடபிள்யூ ஒர்க் பண்ணேன். என்னுடைய சர்வீஸ் 36 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு இன்றைக்கி நான் வந்து ரிட்டையர்ட் ஆகிறேன். என்னை வந்து எங்கள் ஸ்டாஃபுங்கெல்லாம் வாழ்த்தி என்னை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்படி இருந்தது ஹாஸ்பிட்டலில் நீ ஒர்க் பண்ணும்போது? யார் யார் இருந்தாரு?
நான் டாக்டர் பழனியம்மா, டாக்டர் அம்மா, பழனியம்மா, சங்கர், டாக்டர் சங்கர், டாக்டர் அவங்க தான் இருந்தாங்க.
எப்படி இருந்தது ஹாஸ்பிட்டலில் உங்க ஒத்துழைப்பு எப்படி இருந்தது எல்லாருக்கும்?
ஒர்க்கிங்கை வந்து சிசிடபிள்யூ ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். போஸ்டிங்கே என்னுடைய போஸ்டிங்கே சிசிடபிள்யூ தான் போஸ்டிங்கு. நான் இப்போ வந்து சிசிடபிள்யூ ஒர்க் பண்ணேன். இன்றைக்கி வந்து நான் ரிட்டையர்ட் ஆகிட்டு இருக்கேன்.
உங்க எத்தனை பசங்க, எத்தனை
எனக்கு வந்து ரெண்டு, ஒரு பொண்ணு ஒரு பையன், ஒரு பொண்ணு ஒரு பையன் எனக்கு. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன பண்றாங்க?
ஒருத்தன் வந்து டிரைவராக ஒர்க் பண்ணுறாங்க. பாப்பா வந்து அவசியம் இல்லை, வீட்டில் இருக்க ஒர்க் பண்ணிட்டு வீட்டில் இருக்கிறான்.
ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு என்ன எப்படி இருந்தா?
ரிட்டையர்ட் ஆன பின்னாடி நான் எங்கே இன்னும் இது வரைக்கும் எதுவுமே அந்த ஐடியா எதுவும் இல்லை. இதுக்கு மேலே ஏதாவது ஐடியா வந்து பார்க்கணும். இன்னைக்கு வரைக்கும் எதுவும் இல்லை. கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னுட்டு இருக்கிறேன்.
நைட் வந்துடும்.
உங்க சந்தோஷம் இருக்குது எங்க இங்க ஒர்க் பண்ணும்போது?
கெலமங்கலம் என்னுடைய சந்தோஷம் கெலமங்கலம் தான்.
எங்கெங்க ஒர்க் பண்ணீங்க?
கெலமங்கலம் மட்டும்தான். நாகமங்கலம் ஒரு 6 மாதம், அப்புறம் வந்து கெலமங்கலம் தான். கெலமங்கலம் தான் முடிச்சிட்டேன் எல்லாம். என்ன சர்வீஸ் பூரா கெலமங்கலம் தான் முடிச்சிட்டேன்.
உங்க நண்பர் யாரு? பிடிச்ச நண்பர் யாரு இங்க?
எனக்கு எல்லாரும் பிடிச்சவங்க தான். Doctor, superintendent sir, Petraj, dental Subramani doctor, எல்லாரும் எனக்கு பிடிச்சவங்க, நல்லா பிடிச்சவங்க. அவங்க எல்லாரும் பிடிச்சவங்க தான். சிவகுரு, எல்லாரும் பிடிச்சவங்க தான்.
என் பேர் யாரப்பு. இவங்க ஹாஸ்பிட்டலில் நான் சின்ன பையன்லேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. நான் இங்கே எலக்ட்ரிஷியனாக ஒர்க் பண்ணுறேன். எனக்கும் வந்து இவர் வேலை செய்து என்னது வேலை செஞ்சால் இவரே ஃபோன் பண்ணி கூப்பிட்டு எல்லா ஒர்க்கும் பார்க்குறாரு. ரொம்ப இவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு என் சார்பாக ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறேன்.
என் பேர் வன்சிகா. இன்றைக்கி எங்கள் தாத்தா ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு நான் கங்க்ராட்ஸ் சொல்லிக்கிறேன். Thank you.
Okay.